கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை, தீப்பந்தம் ஏந்தி பாஜகவினர் போராட்டம். கோவையில் விமான நிலையம் பின்புறம் உள்ள காலியிடத்தில் நேற்றிரவு முதுகலை முதலாம் ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவி அவரது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மூன்று பேர் அவர்களை தாக்கி அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் பாஜக மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். மேலும் அந்த ஆர்ப்பாட்டத்தில் தீப்பந்தங்களை ஏந்தியும் பெண்கள் பாதுகாப்பாக நடமாட வேண்டுமென்றால் பெப்பர் ஸ்ப்ரே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி தீப்பந்தங்களை ஏந்தியும் பெப்பர் ஸ்ப்ரே வைத்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பாலியல் சீண்டலில் ஈடுபடுபவர்களை சுட்டுக் கொல்ல சட்டம் வேண்டும் என்றும் திமுக அரசு பதவி விலக வேண்டும் என்றும் முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து செய்தியாளருக்கு பேட்டியளித்த வானதி சீனிவாசன், மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்றார். இது கோவைக்கு ஏற்பட்ட அவமானம் என்பதை தாண்டி காவல்துறை நடவடிக்கை உடனே எடுத்திருக்க வேண்டும் என்றார். அங்கு சட்டவிரோதமாக மதுபான பார்க்கடை இயங்கி வந்துள்ளது என கூறிய அவர் அதனை காவல்துறை கண்டுகொள்ளாதது அலட்சியத்தை காட்டுவதாக கூறினார். நாளை மறுநாள் மாநிலம் முழுவதும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக போராட்டம் நடத்த உள்ளோம் என்றார். மக்கள் அதிர்ச்சிக்குள்ளாகும் விஷயம் நடந்தால் காவல்துறை என்கவுண்டர் என முடித்து விடுகிறார்கள் என்றும், நாங்கள் எதிர்பார்ப்பது என்கவுண்டர் என்று மூடிவிடுவதால் தான் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும், குற்றத்தை தடுப்பதும் கடும் நடவடிக்கை எடுப்பதும் தான் தீர்வு என்றார். காவல்துறையின் ரோந்து பணிகள் செயல்பாடு மக்களுக்கு நம்பிக்கையாக இல்லை என்றார். குடியரசு துணைத் தலைவர் வருகையின் போது பாதுகாப்பை மீறி உள்ளே நுழைந்த இரண்டு இளைஞர்கள் யார், அவர்களின் பெயரை செய்திக்குறிப்பில் ஏன் போடவில்லை என்றார். மேலும் துணை குடியரசுத் தலைவர் வரும்போது சட்டத்தில் இருக்கும்படி பாதுகாப்பு கொடுத்தாலே போதும் என்றார். டேட்டிங் செயலி மோசடி குறித்து விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அந்த செயலி குறித்து மத்திய அரசிடம் கொடுத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பெண்கள் மீது வன்கொடுமை அதிகரித்துள்ளது என்று கூறிய அவர், ஆட்சியாளர்களுக்கு டிராமா செய்ய நேரம் உள்ளது, குடும்பத்தை பார்க்க நேரம் உள்ளது, ஆனால் பெண்களை பார்க்க நேரமில்லை. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் உங்கள் பக்கம் நிற்க மாட்டார்கள் என்றார். இருக்கும் நான்கு மாதத்திற்காவது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றார்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பெண்கள் பாதுகாப்பை கண்டுகொள்ளாத பெண்கள் பாதுகாப்பை கண்டுகொள்ளாத பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை. அவமானம் இது அவமானம். அவமானம் இது அவமானம். தமிழக அரசுக்கு அவமானம் இது அவமானம். அவமானம் இது அவமானம். தமிழக அரசுக்கு அவமானம். தமிழக அரசுக்கு அவமானம். சூறையாடிய காட்டு மிராண்டிகளை கைது செய். சூறையாடிய காட்டு மிராண்டிகளை கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பெண்கள் பாதுகாப்பை கண்டுகொள்ளாத பத்தி எரியுது, பத்தி எரியுது. பெத்த வயிறு பத்தி எரியுது. பெத்த வயிறு பத்தி எரியுது. பத்தி எரியுது, பத்தி எரியுது. பத்தி எரியுது, பத்தி எரியுது. பெத்த வயிறு பத்தி எரியுது. பெத்த வயிறு.